கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் பத்தொன்பதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்பதால் நீங்களும் நிறைவு பெறுகிறீர்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மிலே பல பேருக்கு பல நேரங்களில் எழுகிற சந்தேகம், நான் ஒவ்வொரு நாளும் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்கிறேன், நன்மைகளை மாத்திரமே செய்கிறேன், எல்லோரையும் அன்பு செய்கிறேன், ஆனால் என்னுடைய அண்டை வீட்டுக்காரரை பார்த்தால் இது போன்ற எந்த ஒரு நல்ல செயல்களும் அவர் செய்வதில்லை, ஆனால் அவர் மிகுந்த செல்வந்தராக இருக்கிறார், எல்லா தேவைகளையும் கடவுள் அவருக்கு சந்தித்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பொறாமை, ஒரு ஏற்றத்தாழ்வு நமக்குள்ளே வரும். இது இயல்பான ஒரு காரியம்தான். ஆனால் இந்த நாளிலும் கடவுள் தாமே இந்த வார்த்தை மூலமாக நமக்கு சொல்லுகிற ஆலோசனை, கிறிஸ்து இயேசுவோடு நாம் எப்பொழுது இணைந்திருக்கிறோமோ அப்படி இணைந்தாலே போதும், கடவுள் அவருடைய கரங்களிலிருந்து நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை கொண்டு நாம் நிறைவாய் இருப்போம். ஆமென். ஒவ்வொரு நாளைக்கும் நாம் யூடியூப், வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக நிறைய வீடியோக்களை நாம் பார்க்கலாம். அதிலும் இப்பொழுது லேட்டஸ்ட் ட்ரெண்டாக நிறைய ஹோட்டல்ஸ் பற்றி, இங்கே போய் சாப்பிடுங்க, இந்த ஐட்டத்தை சாப்பிடுங்க, இது ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப சீப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படியாக அவர்கள் சொன்னது போலவே போய் நாம் சாப்பிட்டால் கூட அவர்கள் விளம்பரத்திற்கு செய்த எல்லா ஐட்டங்களையும் நாம் ஒரு நாளிலே சாப்பிட முடியாது. எவ்வளவுதான் நம்ம முயற்சித்தாலும், எவ்வளவு காசு நம்ம செலவழித்தாலும் ஒரு திருப்தி, நிறைவு என்பது வராது. பிறகு நாம் வீட்டிற்கு வந்த பிறகு யோசிப்போம், இந்த வீடியோக்காரன் சொன்னதை நம்பி நம்ம போய் சாப்பிட்டு காசை வேஸ்ட் பண்ணிட்டோமே என்று. ஏனென்றால் அவர்கள் சொன்னது போலவே ருசியாக இருந்தாலும் கூட நம்முடைய மனதிற்கு ஒரு நிறைவு கிடைக்காது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்கென்று அவர் முன்குறித்து வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அந்தந்த நாளைக்கு அந்தந்த வேலைக்கு கடவுள் கொடுத்து கொண்டே இருப்பார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கிறிஸ்து இயேசுவோடு நாம் எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும், எப்பொழுதும் நன்மை செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை நினைக்க வேண்டும், மற்றவர் எல்லாரையும் பாகுபாடின்றி அன்பு செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நாம் இரக்கம் காட்ட வேண்டும். இதை நாம் செய்து வந்தாலே போதும், கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இணைந்திருப்பார். அப்படி இணைந்திருக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் சில நேரங்களில் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கடவுள் அந்த நாளைக்கு நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அது நிமித்தம் நாம் நிறைவு பெறுவோம். படுத்த உடனேயே யார் உடனடியாக உறங்குகிறார்களோ அவர்களே மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்வார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய நிறைவு என்பது நாம் கடவுளின் கரங்களிலிருந்து பெறும் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். அப்படியாகவே இந்த நாளிலும் இந்த வார்த்தையை உள்ளத்திலே பதிப்போம். ஏசப்பா எனக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் மனதார நேசிக்கிறேன், மனதார ஏற்றுக்கொள்கிறேன். நான் எந்த காரியத்தை நிமித்தமும் மற்றவர்களோடு நான் ஒப்பிட்டு பார்க்க மாட்டேன் என்கிற நிலைக்கு நாம் வந்தாலே போதும். அந்த பக்குவத்தை நாம் கடவுளிடம் கேட்டோம் என்றால் அதற்குரிய பக்குவத்தை, ஞானத்தை இன்று நமக்கு கொடுப்பார். நமக்கு கடவுள் அவருடைய சித்தத்தின்படி என்னென்ன கொடுத்திருக்கிறாரோ அது எல்லாவற்றின் நிமித்தம் நமக்கு இன்றிலிருந்து ஒரு விசேஷித்த நிறைவை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எல்லாவற்றிலும் நாங்கள் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து நிறைவு பெறுகிற பிள்ளைகளாக எங்களை இன்று மாற்றுங்க சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் பெற்றுக்கொண்ட இறைவாக்கின்படியாகவே எல்லாவற்றிலும் கிறிஸ்து இயேசுவோடு நாம் இணைந்திருப்போம். அவருடைய கரங்களிலிருந்து பெறும் எல்லா ஆசீர்வாதங்களையும் மனதார ஏற்றுக்கொண்டு நிறைவாய் வாழ்வோம். ஆமேன். God bless you.